அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிண்டி அரசு மருத்துவமனையில விக்னேஷ் என்ற ஒருத்தன் வந்து தன்னுடைய தாய்க்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த மருத்துவரை என்ன பண்றான் அப்படின்னா கத்தியால குத்திடுறான். இந்த சம்பவம் வந்து பரவலாக எல்லா இடங்கள்லையும் பேசப்படுகிறது. இதுல வந்து அவன் அந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது. ஆனா அதை விட மோசமான சம்பவம் என்ன அப்படின்னா அந்த ஜே நியூஸ்காரன் போட்டதுதான். என்னன்னா, மீசை பட்டவர்த்தனமாக தெரிகிறது, மீசையை மலிச்சுட்டு இவன் சிரைச்சிருப்பான் போல இருக்கு, கத்தியை வச்சு மலிச்சுட்டு தாடியை போட்டு கார்ட்டூன் போட்டிருக்கிறான். நீங்க அந்த கார்ட்டூனை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இவர்கள் வன்மத்தோடு இருக்கிறார்கள். பிஜேபியோடு நாங்க கூட்டணி இல்லை அப்படின்னு பகிரங்கமாக அறிவித்த இவர்கள் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்பதை வந்து இதுல பட்டவர்த்தனமாக தெரிகிறது. ரெண்டாவது வந்து இவங்க பிஜேபியோட கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் இஸ்லாமிய வெறுப்பு என்பது இந்த அளவிற்கு கக்கக்கூடிய காட்சியை நீங்க பாருங்க. நீங்க அந்த கார்ட்டூன்ல உங்களுக்கு நல்லா தெல்ல தெளிவாக தெரியும். கிண்டி அரசு மருத்துவமனையில் டாக்டரை கத்தியால் குத்திய வாலிபர். ஆமா, இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு ஒரு ஒரு வழுக்கையா ஒருத்தர் நிக்கிறாரு. அந்த கார்ட்டூன்ல எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்லி அவ ஒரு ஒருத்தர் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. யாருன்னு உங்களுக்கே தெரியும். சரி, இவர்கள் வந்து ஆட்சி சண்டை போடுறாங்க. ஆனா அதற்கு இடையில இவர்களுடைய அரசியல் சண்டையில முஸ்லிம்களை வந்து பலிகிடாயாக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இதுல நிலவுகிறது. தாடியை வச்சு கத்தியை வச்சு குத்துற மாதிரி ஒரு போஸ்ட். இந்த போஸ்ட் வெளியான உடனேயே ஜே நியூஸுக்கு வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா எஸ்டிபிஐ கட்சி வந்து தொடர்பு கொண்டு இது சார்ந்த விளக்கங்களை கேட்கிறாங்க. அவர்களால வந்து திணறி போய் பதில் சொல்ல முடியாம வெக்கி தலை குனிந்து கேவலத்தோடு என்ன பண்றாங்க அப்படின்னா இவர்கள் வந்து பல முறை அவங்கள்ட்ட வந்து கோரிக்கை வச்ச பிறகு அந்த பதிவை நீக்கிட்டு கடைசியில மீச வச்ச ஒருத்த ஒரு கார்ட்டூன் படத்தை போடுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு இவர்கள் வன்மத்தோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மக்கள் தெல்ல தெளிவாக இந்த நியூஸை வந்து இஸ்லாமியர்கள் மாத்திரம் கிடையாது, நீங்கள் நீதியை விரும்பக்கூடிய நியாயத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த நியூஸ் சேனலை வந்து புறக்கணிக்கணும். ஜே நியூஸ், அதாவது ஜெயா ஜெ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணித்த பிறகு இந்த அதிமுக கட்சியை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க.
அன்புடையோருக்கு அழகிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை அன்றைய மார்க்கெட் விலைக்கு வீடு தேடி வந்து வாங்க.
என்றைக்கு பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தார்களோ அப்பவே என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களை புறக்கணிச்சிட்டாங்க.
புதிய நகைகளை குறைந்த விலையில் தரமாக அன்றைய விலைக்கே வாங்கிட, அடகு நகைகளை மீட்க விற்க நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தங்க நகைகளை செய்ய உடனே தொடர்புக்கு Fathima nine six triple seven triple seven eight three மற்றும் எண் nine three six one zero one zero eight zero eight.
அப்ப பட்டவர்த்தனமாக பெயரோடு இருந்தும் முஸ்லிம்களுக்கு வந்து கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே polymer நியூஸ்காரன் செஞ்சா அதுக்கு அவர்கள் நல்லா அனுபவித்தார்கள்.
Door delivery இலவசம். நீங்கள் கட்டாயம் சலுகைகளை பெற Peace T V and Aram T Mans fam என்ற மூன்று பெயர்கள் ஏதாவது ஒன்றை குறிப்பிடுங்கள்.
polymer நியூஸ்காரர்கள் இந்த மாதிரிலாம் போட்டாங்க. இப்படி ஏன்னா விதிவிலக்கு கிடையாது.
கட்டாயம் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும்.
நியூஸ் சேனல் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக கருத்தை விதைச்சு மறுவட்டிக்கு என்ன பண்றேன்னா, ஒரு சில நியூஸ்கள் நல்ல நியூஸ்கள் இருக்கிறது.
அன்புடையோருக்கு அழகிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை அன்றைய மார்க்கெட் விலைக்கு வீடு தேடி வந்து வாங்க. புதிய நகைகளை குறைந்த விலையில் தரமாக அன்றைய விலைக்கே வாங்கிட, அடகு நகைகளை மீட்க விற்க நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தங்க நகைகளை செய்ய உடனே தொடர்புக்கு Fathima nine six triple seven triple seven eight three மற்றும் எண் nine three six one zero one zero eight zero eight.
ஆனால் இது போன்ற கள்ள நியூஸ்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை இந்த அளவுக்கு செய்யறாங்க. இன்றைக்கு எஸ்டிபிஐ கட்சி வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா இதை கடுமையாக முயற்சி எடுத்து இவருடைய முட்டாள்தனத்தை முறியடித்து இன்றைக்கு சரியான நியூஸ் போட்டாங்க.
Door delivery இலவசம். நீங்கள் கட்டாயம் சலுகைகளை பெற Peace T V and Aram T Mans fam என்ற மூன்று பெயர்கள் ஏதாவது ஒன்றை குறிப்பிடுங்கள்.
இப்ப தொடர்பு கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகும்? அப்ப இப்படியே இந்த நியூஸ் பரவி இருக்கும். அப்ப நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க இது போன்ற வேலைகளை செய்யறாங்களே, என்ன வித்தியாசம்?
கட்டாயம் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும்.
மக்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உங்களை புறக்கணிச்சு இன்னைக்கு சில்லு சில்லாக சல்லி சல்லியாக இந்த கட்சி உடைந்து நொறுங்கி இன்னைக்கு யாரு தலைமை யாரு தலைவன், இந்த கட்சியை எப்படி ஒருங்கிணைக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கக்கூடிய ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஓரிரு முஸ்லிம்களுடைய ஓட்டுகளையும் நீங்கள் இழக்க நேரிடும் என்பதை வந்து இதிலிருந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். இதில் இந்த சம்பவத்துல என்ன அப்படின்னா, உண்மையிலே வருத்தத்துக்குரிய சம்பவம். இப்படி செய்யக்கூடாது. எந்த இஸ்லாமியராவது இப்படி செய்வாங்களா? எந்த ஒரு இஸ்லாமியரும் இப்படி செய்ய மாட்டான். இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய இப்படி செய்யறாங்க. ஏன்னா ஒரு ப அதாவது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு தெரியாத ஒரு முஸ்லீம் கூட சபூர் பண்ணிக்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் தெரியும், உலகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோயை படைத்திருக்கிறான், அத்தோடு நிவாரணத்தையும் படைத்திருக்கிறான். அப்ப நோய் இருந்தா கண்டிப்பாக நிவாரணம் இருக்கும். அப்படி இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாக்க அதை சபூர் பண்ணிக்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் தெரியும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தத்தாவௌ, மருத்துவம் செய்யுங்கள், இன்னலி குல்லிதாயின் தத்தாவும், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்கிறது, அதை நீங்க தேடுங்க. அப்ப மருத்துவம் செய்யறது இஸ்லாத்துல உள்ளது. அப்ப நோ மருந்து இருக்கிறது அப்படிங்கிறது மருந்து இருக்குது, நம்ம தேடணும், கண்டுபிடிக்கணும், நம்ம சிகிச்சை பண்ணணும், எல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த உலக வாழ்க்கை சோதனை, இது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தெரியும். ஆனா இங்க நடந்த சம்பவம் என்னன்னா, எந்த ஒரு இஸ்லாமியர் செய்யவில்லை என்றாலும் இஸ்லாமியர் இஸ்லாமியர் செய்ததை போன்று இவர்கள் சித்தரிப்பது என்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. இன்னுமே இந்த மாதிரியான செய்திகளை இந்த news channel J news channel வந்து வெளியிட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களுடைய அலுவலகம் முற்றுகையிடப்படும் என்பதை அவர்கள் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மருத்துவமனைகள்ல எல்லா மருத்துவர்களும் வந்து அரசு மருத்துவமனையில வந்து சரியான முறையில வைத்தியம் பார்க்கறாங்களா, மருத்துவம் பார்க்கறாங்களாங்க? ஒரு சில மருத்துவர்களை தவிர இன்னைக்கு போராட்டம் பண்றாங்கல்ல, இன்னைக்கு நாங்க யாருமே மருத்துவம் பார்க்க மாட்டோம், எமர்ஜென்சி மட்டும் தான் பார்ப்போம் என்று சொல்லி மருத்துவர்கள் எல்லாம் களத்தில் குதித்து போராட்டம் செய்கிறாங்களா இல்லையா? அப்ப நாங்க மருத்துவம் பார்க்க மாட்டோம்னு முடிவெடுக்கிறாங்களா இல்லையா? இப்படியான விஷயங்கள் மருத்துவருக்கு ஒரு சங்கம் குழு இருக்கிறது. ஆனால் எத்தனையோ அப்பாவிகள் என்ன செய்யறாங்கன்னாக்க தவறாக மருத்துவம் பார்க்கப்பட்டு இறந்து போகிறார்களே, உயிரை விடுகிறார்களே. அப்ப அவர்களுக்கு என்ன கேள்வி? அவர்களுக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ் இருக்கிறா இல்லையா? அந்த ஹியூமன் ரைட்ஸ் அடிப்படையில யாராவது வந்து அவர்களுக்காக குரல் கொடுக்குறாங்களா? எத்தனை மருத்துவமனைகள்ல மருத்துவம் மாற்று, அதாவது மருத்துவத்தை தவறா பண்ணி இறந்து போயிருக்கிறாங்க, அவர்களுக்கெல்லாம் என்ன பதில்? அது அவங்களுக்கும் அதை தன் இனம் பாதிக்கப்படும் போது மட்டும் இந்த மருத்துவ குழு குதிக்கிறதே, அப்ப வந்து மற்றவங்க எல்லாம் பாதிக்கப்படும் போது அவர்களை வச்சுத்தானே உங்களுக்கு சம்பளம், அவர்களை வச்சுத்தானே உங்களுக்கு பொழப்பு ஓடுது. அப்ப அவங்களையும் வந்து பாதிப்பு இல்லாம பண்ணணுமா இல்லையா? பண்ணல. அப்ப இந்த மாதிரி எத்தனை மருத்துவர்கள், உயிரை காக்கக்கூடிய மருத்துவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய தவறான சிகிச்சையினால் உயிரை எடுக்கக்கூடிய மருத்துவர்களும் இருக்கிறார்கள். எத்தனையோ ரமணா படங்கள், விஜயகாந்த் நடிச்ச படங்கள் மாத்திரமா, அப்ப அதுக்கு எந்த மருத்துவரும் கேஸ் போட்டாங்களா? கேஸ் போடல. அப்ப விஜயகாந்த் ரமணா படத்துல ஒரு காட்சி எடுக்கிறாரு.
இறந்து போன ஒரு பிணத்தை வைத்து காசுக்காக மருத்துவம் பார்க்கறாங்க. இப்படி மருத்துவம் பார்க்கக்கூடிய சூழல்ல அப்ப அந்த படம், அந்த காட்சி தான் வந்து இன்றைக்கு வந்து பெரும், அந்த காட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்க பிரபலமாக பேசப்பட்ட ஒரு காட்சி. ஆனா எந்த மருத்துவரும் ரமணா படம் எடுத்த டைரக்டர் மீதோ ரமணா படத்தில் நடத்த விஜயகாந்த் மீதோ வழக்கு பதிவே கிடையாது, கண்டிக்க கிடையாது, போராட்டம் நடத்தல, ஆர்ப்பாட்டம் நடத்தல. அப்ப நாங்க மருத்துவம் பார்க்க மாட்டோம், இப்படி ஒரு படம் எடுத்து விட்டார்கள் என்று சொல்லி எந்த மருத்துவராவது வந்தாங்களா? அப்ப இது நடக்குது, அதனாலதான் அமைதியா இருந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி எத்தனையோ உயிர்கள் போகுதே மருத்துவருடைய தவறான சிகிச்சையினால், அதற்கு எந்த அமைப்பு வந்து போராட்டம் பண்ணுச்சு? எந்த அமைப்பு ஒன்று கூடி மருத்துவர்களை புறக்கணிச்சிச்சு? மருத்துவமனைகளை பார்க்க மாட்டோம், ஏன்னா பாவம் இல்லாத மக்கள், அவர்களுக்காக களத்தில் இறங்குவதற்கு யாருமே கிடையாது. ஏதோ ஒரு இயக்கங்கள் கத்துவாங்க, கோஷம் போடுவாங்க. அப்ப ஒன்றை விளங்கி கொள்ள வேண்டும், இருதரப்புமே நம்ம வந்து அறிவுரை சொல்லணும். அவர் செய்ததும் தவறு, அப்ப கத்தியை அவருக்கு பிடிக்கிறது தவறு, அந்த மாதிரி கத்தியை வச்சு குத்தக்கூடாது. அவர் முறையாக சட்ட ரீதியாக அணுகியிருக்க வேண்டும். இப்ப சட்ட ரீதியாக அணுகுனா தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனா இன்றைக்கு வந்து கொந்தளிக்கக்கூடியவர்கள் இதற்கு கொந்தளிக்கவில்லை, அமைதியாக இருக்கிறார்கள். அப்ப ஆகையால இந்த அந்த அதே ஹாஸ்பிட்டல்ல இந்த சம்பவத்திற்கு பிறகு இரண்டு உயிர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இரண்டு உயிர்கள் போயிருக்கிறது என்று இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல பரவி கொண்டிருக்கிறது. அப்ப அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? எதுவுமே பண்ணல. அப்ப இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனைகளை பேசுவதை விட்டு விட்டு இந்த ஜே நியூஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, முஸ்லிம்களை தீவிரவாதியாக காட்டுறதுல, முஸ்லிம்களை கொலைகாரர்களாக காட்டுறதுல, கொடூரக்காரர்களாக காட்டுறதுல இந்த கிண்டி மருத்துவமனையில நடந்த சம்பவத்தை இவர்கள் கிண்டி கிண்டி ஆய்வு பண்ணி அதற்கு உண்டான தீர்வை சொல்லாம இஸ்லாமியர்கள் மீது பழி சுமத்துவதையே ஒரு ஒரு கோட்பாடாக, ஒரு முஸ்லிம்களுடைய யூரினை குடிக்கலைன்னா இவர்களுக்கெல்லாம் வந்து வயிறு நிறையாது, இதே பொழப்பாக அலையக்கூடிய இவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற செய்திகளை வெளியிடுவதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலம் நாம் மக்களுக்கு சொல்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.